நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அப்படியே நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிறுக்குத்தனம் வந்து அப்படியே காலை பிடிச்சி இழுத்து விட்டாங்கல்ல, அப்படியே கீழே விழுந்தேன். திருப்பி என்னை வந்து ஒரு அரவணைச்சு தூக்கி விட்டதுல நம்ம விஜய்சேதுபதி அவர்களுக்கு பெரும்பங்கு. என்னன்னா போன் அடிச்சு, நான் போன் அடிச்சேன்னா சொல்லுங்க அப்படின்னு, ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் உன்கிட்ட பேசுறேன் எனக்கு டயர்டா இருக்கும் இல்ல, முதல்ல பேசும்போது நல்லா உற்சாகம், நல்லதா கெட்டதா நல்லா உறக்க பேசு, நல்லா பேசு, நான் வந்து புரியுற மாதிரி பேசு. அவங்க மகிழ்ச்சி படட்டும், இல்லைன்னா அவங்க கோவப்படட்டும், ஆனா அவங்க உன் பேச்சை கேட்டு டயர்டாயிடக்கூடாது, டயர்டாகி உட்காந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்பெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, முன்னாலாம் பத்து செகண்ட் தான் பேசுவேன், இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னா அது காரணம் வந்து அவர் தான். எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஸ்பீடா புஷ்குன்னு உள்ளுவாங்க, வெறும் காத்துத்தான் வருது. ஆஹ் சார் படம், இந்த சார் படத்துக்கு ஆஹ் போஸ்வெங்கட் மாமா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து கதை சொல்ல வந்தார், கதை கேட்டோன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆஹ் நம்ம வாகை சூடாவுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு படம் நடிச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து டைரக்டரா வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்டுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்து, அவர் கதை சொல்லும் போதே நடிச்சு காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்ட்ல தான் படம் எடுத்தாரு. அதுவும் நல்ல தரமான ஒரு படமா நல்லா நீட்டா எடுத்திருக்காரு. அதனால அவருக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இங்கே வந்திருக்க அதே மாதிரி வெற்றிமாறன் சார், அவர் வந்து சார் படத்துக்கு அவர் தான் சாரு. வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதுனாலதான் அது சாருன்னே வெளியில தெரியுது. இல்லைன்னா சார் என்ன சார் சார் அப்படின்னால அது சாருன்னு அந்த உறக்க குரல் வந்து நம்ம அண்ணன் வெற்றிமாறன் அண்ணன் மூலியமா தான் அது வந்திருக்கு. அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இப்படி வந்து நல்லா உறக்க பேசுறா, நல்லா உற்சாகமா பேசுறா அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டுட்டு இருக்க நண்பர் விஜய்சேதுபதி அவர்கள் அன்னைக்கு கூத்துப்பட்டுல இருக்கும்போது எப்படி நாடகத்தை உட்காந்து இப்படி பார்ப்பாரு, அவர் ஒரு ஆபீஸ் ரூம்ல உட்காந்துட்டு இப்படியே பார்ப்பாரு. அந்த நடே மினி சூப்பரா பண்ணடா, நல்லா பண்ணிருக்கடா அப்படின்னு அன்னைக்கு உற்சாகப்படுத்தினாரு. இன்ன வரையும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதனால வந்து அவர் வந்து எப்பவுமே ஒருத்தர் கை கொடுக்கணும்னா அவரும் சரி, வெற்றிமாறனும் சரி, அவர் வந்து எல்லாமே ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ஆஹ் விஜய் சேதுபதி. அது மாதிரி அவரும் வந்து நிறைய பேருக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுட்டு இருக்காரு. நானும் அந்த மாதிரி தூக்கி விடலான்னு ரெண்டு பேருக்கு கை கொடுத்தேன். பார்த்தா என் காலை பிடிச்சி ஆடி விட்டாங்க.
அதனால கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத கரெக்டா தெரிஞ்சு கை கொடுக்கணும். அதுல வந்து அவர் அண்ணன் வந்து கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, ரொம்ப மறக்கவே முடியாது. நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அப்படியே நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிறுக்குத்தனம் வந்து அப்படியே காலை பிடிச்சி இழுத்து விட்டாங்கல்ல, அப்படியே கீழே விழுந்தேன். திருப்பி என்னை வந்து ஒரு அரவணைச்சு தூக்கி விட்டதுல நம்ம விஜய்சேதுபதி அவர்களுக்கு பெரும்பங்கு. என்னன்னா போன் அடிச்சு, நான் போன் அடிச்சேன்னா ஆ சொல்லுங்க அப்படின்னு, ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் உன்கிட்ட பேசுறேன் எனக்கு டயர்டா இருக்கும் இல்ல, முதல்ல பேசுறது நல்லா உற்சாகம், நல்லதா கெட்டதா நல்லா உறக்க பேசு, நல்லா பேசு, நான் வந்து புரியுற மாதிரி பேசு. அவங்க மகிழ்ச்சி படுத்தோம், இல்லைன்னா அவங்க கோவப்படுத்தோம். ஆனா அவங்க உன் பேச்சை கேட்டு டயர்டாயிடக்கூடாது, டயர்டாகி உட்காந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்பெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, முன்னாலாம் பத்து செகண்ட் தான் பேசுவேன், இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னா அது காரணம் வந்து அவர் தான். ஏன்னா அப்பப்போ வந்து போன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும் போதெல்லாம் போன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்குவேன். அது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கையை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நட்டி அண்ணன், நட்டி அண்ணன் வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா மகாராஜாவில போட்டு அட்டி நொறுக்கி விட்டாரு. மகாராஜா படத்துல பார்த்தா அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபர்ஸ்ட். அந்த கேரக்டர் அவர் இல்ல, அந்த கேரக்டர் வந்து இது ஒரு திருட்டு கேரக்டரா இருக்கு. ஆனா கிளாஸ் சேர் ஒரு ட்விஸ்ட் இல்ல, அவரு இப்படி பயங்கரமா ஹீரோ ஆகிவிட்டாரு. அதனால அவரு அருமையா பண்ணியிருந்தாரு அண்ணன், சூப்பர். அந்த மகாராஜா டீமுக்கு வாழ்த்துக்கள், நல்லா வந்தாங்க. அண்டு வந்திருக்க மற்ற பெரியவங்கள், அண்ணன் அம்மா கிரியேஷன் சிவா அண்ணன் என்னோட நெருக்கடியான பல சமயத்துல என் கூட இருந்திருக்கிறாரு, அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அது மாதிரி தனஞ்சய அண்ணன் எனக்கு அவர் சொல்ல மாதிரி கலகலப்புல இருந்து இன்ன வரையும் நட்பு தொடருது. அது வந்து நல்ல ஆரோக்கியமான நட்பா இருக்கணும். அது மாதிரி நீங்க சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்துல இனிமேல் வந்து உங்களுக்கு எந்த இதுவும், அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கு, புகார்லாம் வந்தா நம்மளே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மேடையில வந்து இவ்வளவு நிறைய ஒரு நல்ல நிகழ்ச்சியா நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமா அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம். அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனும் ஆஹ் விஜய் சேதுபதி அவர்களும், அதுக்கு உறுதுணையா நட்டி அண்ணனும், அதுக்குதான். அது மாதிரி விவேகானந்தன் கவிஞர் அவர்கள் அருமையா அந்த பாடல் பணம் இருக்கான்ற பாடலும், படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோன்ற பாடலும் இன்னொரு பாடல் இருக்கு, எல்லாம் அருமையா எழுதியிருக்காங்க. அதுவே இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரே இசையமைத்து பாடி ஆடி இருக்காரு. அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயாதேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அண்ணன் மறந்துட்டேன், சரவண அண்ணன் அதான் அப்பாவா நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவா நடிச்சு பார்த்திருப்பீங்க, இதுல ஒரு அப்பாவா பார்த்திருப்பீங்க. சித்தப்பாவில இருந்து அப்பாவா இருக்காரு. அதனால ரொம்ப அருமையா பண்ணிருக்காரு அண்ணன். ஆஹ் ரொம்ப நன்றிண்ணே. அதே மாதிரி நம்ம சித்து அண்ணன் இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையா பேசுனாங்க. ரொம்ப அதான் குழந்தை மனசுனாங்க, ரொம்ப சூப்பர். அந்த குழந்தை மனசு என்னைக்குமே அப்படியே இருக்கட்டும். என்னைக்குமே நம்ம குழந்தையாவே இருந்துருவோம் நம்ம. ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து குழந்தையாயிடுறேன். இது பண்ண ரொம்ப நன்றி. இந்த படத்தில் முக்கியமா சொல்ல போனா தயாரிப்பாளர் சிராஜ் அவர்கள் ஆஹ் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு இந்த கதையை கேட்டு, என்னன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்லாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது. உங்களுக்கே தெரியும், இந்த போகும் இடமுக்கு தூரம் இல்லைன்ற ஒரு படம் பத்திரிகை ஊடகம்லாம் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க, ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்க. அதுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி படம் இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. அது மாதிரி இந்த சார் படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீட்ல நடக்கிறதுனால அப்போ உள்ள ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும். அதனால அது ஒரு செட்டா போட்டு போஸ் மாமா அவர்களோட சொந்த ஊர்ல அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலை வந்து ஏதோ அவங்க ஊர் மாதிரி வந்து எல்லாம் அவங்களே கொத்தனாரு சிங்கிள் சிமெண்ட்லாம் வச்சு ஒரு ஸ்கூல்ல டப்பு டப்புன்னு ஒரு மாசத்துல உருவாக்கிட்டாங்க. ஆஹ் ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த நேரத்துல தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் ஆஹ் அவங்களோட துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள் ஆஹ் அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமைப்பாளரை விட்டேன் சித்துக்குமார் அவர்கள், இந்த பட இந்த நிகழ்ச்சியோட விழா நாயகன் சித்துக்குமார் அவர்கள், அவர் அவரோட இசையில வந்து எல்லா பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி சிறப்பாக வந்திருக்கு. நல்ல வரமா இருக்கும். கண்டிப்பா எப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.